ஏட்டி நேரம் என்ன ஆகுது? ஆ என்ன ஒருத்தரையும் காணோம். ஆளுக்கு தலைக்கு இரநூறுவா கொடுத்தியெல்லாம் கொடுக்கலையா?
ஆச்சி இரநூறுவா ப்ளஸ் ஒரு சிக்கன் பிரியாணி வித் முட்டை. ஆமாம், இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு பார்த்துடுங்க. இன்னும் ஒருத்தரையும் காணோம்.
ஏட்டி நீ சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தா அவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு நல்லா வீட்டில் மல்லாக்க படுத்திருப்பாளுவோ. எவா நமக்கு ஓட்டு கேட்க வருவா?
ஐயோ ஆச்சி, இப்போ என்ன பண்ணுறது?
ஏட்டி உனக்கு விவரமே பத்த மாட்டேங்கிட்டு. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கையில் காசு கொடுக்கணும், பிரியாணி வாங்கி கொடுக்கணும். முதையே கொடுத்தா யார்கிட்டயே வருவா?
நல்லா சொல்லுங்க ஆச்சி, எத்தனை தடவையோ சொல்லிட்டேன் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் காசு கொடுத்துக்கலான்னு. ஒரு பேச்சு கேட்க மாட்டுக்காவ.
ஏட்டி மங்கூஸ் மண்டை, அமைதியாக இருட்டி. நீ வேற கூட கொஞ்சம் போட்டு கொடுக்குறியா? ஏட்டி காசு கொடுத்த ஆள் வரலங்கிறது ரெண்டாவது, முத ஓட்டுக்கு நிற்க போகிற ஆள் வந்துட்டா.
ஆமாம், பத்தியலாக்கா ஒரு பொறுப்பு இல்லை, மல்லி அக்காவுக்கு வர வர பொறுப்பு இல்லை.
ஏட்டி அவளுக்கு தான் ஓட்டில் நிற்க போறதே தெரியாதே.
ஆச்சி இருந்தாலும் பதினோரு மணிக்கு கரெக்டாக வர சொல்லியிருக்கு. அவகிட்ட ஒரு பஞ்சுலாட்டி இல்லையே.
என்னது டீ பஞ்சு மிட்டாயா? பஞ்சு மிட்டாய் இந்த வயசுல எல்லாம் திங்க கூடாது.
ஓ my God.
ஆச்சி கொஞ்சம் பின்னாடி எட்டி பாருங்களா.
ஏன் டீ வந்துட்டாளோ?
வந்துட்டாவே, ஆனால் நம்ம ஆட்கள் இல்லை.
என்ன டீ ஒரு படியே இழுக்கா?
அடடே பரவாயில்லையே, நம்ம கூப்பிடாமலேயே அவ்வளோ தூரம் வந்திருக்காவ. அவளுக்கு சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்ததுக்கு பதிலாக இவ்விய எல்லாத்துக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கலாம்.
ஹேய் இலிச்சு, இங்க என்ன பண்ணுதோ?
புருஷ், நீங்கள் என்ன இந்த பக்கம் இனி தேடி வந்தீங்களா, இல்லைன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்தீங்களா?
ஹேய் இலிச்சு, நாங்கெல்லாம் ஊர் தலைவர் பின்னாடி பிரச்சாரத்துக்கு போறதுக்கு வந்தோம்.
ஓ my God, பெண்களுக்கு எதிராக நிற்கும் ஆண்கள் கூட்டம் ஒளிக ஒளிக ஒளிக.
ஹேய் இலிச்சு, என்ன பண்ணுற?
ஹே புருஷ், நாங்கள் தான் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்ல, நீங்கள் என்ன பண்ணணும்? எங்கள் பக்கம் தான் சப்போர்ட் பண்ணணும். இது என்ன ஊர் தலைவருக்கு போய் சப்போர்ட் பண்ணுறியே?
ஏல அந்த ஊர் தலைவர் இது வரைக்கும் ஊருக்கு நல்லதே பண்ணல, அப்புறம் என்னத்துக்குல அந்த ஊர் தலைவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிக்கியோ?
ஆச்சி, அவர் எல்லாத்துக்கும் நைட்டு ஜூஸ் பாட்டில் வாங்கி தரேனாரு.
ஓ my God.
ஏல ஒரு பத்து ரூபா மாசா பாட்டிலுக்கு சுட்டி உங்க ஓட்டை விற்க போறீங்களா?
ஐயா ஆச்சி, இந்த ஜூஸ் பாட்டில் பத்து ரூபா இல்லை, எண்பது ரூபா.
ஏ கடவுளே, ஏல நான் உனக்கு எண்பது ரூபா ஜூஸ் என்னல நூத்தி இருபது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா ஜூஸ்லாம் வாங்கி தரேன். இந்த பக்கம் வந்துடுறியா?
மீனாட்சி, எனக்கு ஜூஸ் பாட்டிலோட சேர்த்து ஒரு பிரியாணி வாங்கி தரியா? காலம் முழுக்க உனக்கே ஓட்டு போடுவேன்.
ஏ கலட்டு கிளவா, காலம் முழுக்க ஓட்டு போடுறதுக்கு இங்க எவன் தேர்தல் வைக்கான்? இது வருஷத்துல ஒரு காலம் வரும். ஆமா இருந்தாலும் பரவாயில்ல, நீ இந்த பக்கம் வந்துரு. உனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி என்ன, ரெண்டு பிரியாணி கூட வாங்கி தரேன்.
சிக்கன் பீஸே சிக்கன் பீஸே.
கணேசன் தாத்தா, என்ன இப்படி பண்ணிதிரு? ஊர் தலைவருக்கு வாக்கு கொடுத்துட்டோம்ல, இப்போ போய் கட்சி மாறிட்டு நிக்கிய.
ஏழை அவன் ஒரு பிஸ்னாரி, அவன் ஒரு ஜூஸ் பாட்டிலும் வாங்கி தர மாட்டான். போய் இந்த கூட்டத்துல சேர்ந்தா கூட ஒரு இரநூறுவா கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும். பார்த்துடுங்க, இங்க வந்துருங்க. தாத்தா உங்க நல்லதுக்கு தான் சொல்லுறேன், இந்த பக்கம் வந்துருங்க.
புருஷ், இந்த பக்கம் வரலன்னா நாளையிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு கிடையாது.
ஹேய் இழிச்சு, வீட்டில் நான் தானே சமைக்கிறேன், மறந்துட்டியா?
ஓ my God, நீ காலையிலேருந்து ஒரே பல்பாக வாங்க வேண்டியிருக்கு. புருஷ் இந்த பக்கம் வந்துருங்க, இல்லைன்னா நாளையிலேருந்து உங்கள் துணியெல்லாம் துவைச்சு போட மாட்டேன்.
ஹேய் இழிச்சு, நம்ம வீட்டில் வாஷிங் மிஷின் தானே துணியை துவைக்குது, மறந்துட்டியா?
ஓ my God.
என்னை மாணிக்கனே, உங்கள் பொண்டாட்டி மல்லியக்கா தான் இந்த கட்சிக்கே தலைவர். ஆ, நீங்களே எதிராக நின்னீங்கன்னா இந்த ஊர் என்ன நினைக்கும்?
என்னது, இந்த கட்சிக்கு தலைவர் மல்லி தானா?
ஆமாண்ணே.
எனக்கு தெரியாம அவ கட்சிலாம் ஆரம்பிச்சிட்டாளா?
என்ன அவியெல்லாம் ஒன்றும் ஆரம்பிக்கல, நாங்கள் தான் ஆரம்பித்து வச்சோம். அவியலை வற்புறுத்தி கையெழுத்து போட வச்சது நாங்கள் தான். இப்படி ஒரு கட்சி இருக்குதுங்கிறதே அவியலுக்கு தெரியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மல்லியக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். இந்த பக்கம் வாங்கனே.
ஆனா நாங்க வாக்கு கொடுத்துட்டோமாமா ஊர் தலைவருக்கு.
என்ன அவன் அவன் ஊருக்குள்ள நாக்கே இல்லாமல் அலையிறான். நீங்கள் வாக்கு கொடுத்துட்டேட்டு கவலைப்படுதியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. மல்லியக்காவும் ஜெயிக்க வைக்கணும்ல, அந்த பக்கம் வாங்கண்ணே.
சுரேஷ் அண்ணே, ரமேஷ் அண்ணே, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவியல்ல, அந்த பக்கம் வந்துருவியல்ல கேள்விப்பட்டேன்.
ஏக்கா, எங்களுக்கு யாரு பக்கமும் நிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஆமா, மாணிக்கண்ணே கூட்டாவ, அதனால வந்தோம். மாணிக்கண்ணே எந்த பக்கம் நிக்காவளோ அந்த பக்கம் தான்க்கா நாங்க ரெண்டு பேரும்.
மாணிக்கம்னே மாணிக்கம்னே, நீங்கள் மாணிக்கணும் அண்ணே, இந்த பக்கம் வந்துருங்கண்ணே. புருஷ் ப்ளீஸ் புருஷ் இந்த பக்கம் வந்துருங்க.
இழிச்சு, நீ இவ்வளவு நேரம் கெஞ்சுறதுனால பாவப்பட்டு வாரேன்.
ஓ my God.
ஏ தம்பிகளா, நம்ம ஓட்டை எப்பவுமே தவறாக பயன்படுத்தக்கூடாது. ஆமாம், இரநூறுவா தராவோ முந்நூறுரூவா தராவோன்ட்டுலாம் நம்ம ஓட்டை தப்பான ஆளுக்கு குத்தக்கூடாது. ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, காசு வாங்குறது தப்பே கிடையாது. அது மக்களோட பணம், மக்களுக்கு வருது, அதை வாங்கிக்கிடலாம், தப்பு இல்லை. ஆனால் காசு கொடுத்தவனுக்கே தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணம் தான் தப்பு. அதே மாதிரி தான் நம்ம ஊர் தலைவர் உங்கள் எல்லாரையும் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டாரு. உங்கள் மனசுலையும் காசு கொடுக்குறவன் தான் நல்லவன்ட்டு பதிஞ்சு போச்சு. ஆனால் இது வரைக்கும் இந்த ஊர் தலைவர் ஊருக்கு ஒரு தெரு லைட்டு கூட மாட்டினது கிடையாது. அதனால தான் நாங்களே ஏற்பாடு பண்ணி மல்லிக்குட்டியை நிற்க வச்சுருக்கோம். அவ ஜெயிச்சு வந்தா இந்த ஊருக்கு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம், இது உறுதி. என்னைய நம்பி நீங்கள் மூணு பேரும் இந்த பக்கம் வரலாம்.
ஏல மீனாட்சி எவ்வளவுக்குள்ள சொல்லுதா, வாங்கல இந்த பக்கம்.
ஆச்சி, ஆனா ஊர் தலைவர் எதிர்த்து போட்டி போட்டா ஜெயிக்க முடியும்ட்டு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
ஏழை ஊர் மக்களுக்கு தெரியும் யார் யார் நல்லது செய்வான்னு, அவங்க விருப்பம். ஆமாம், அவிய தேர்ந்தெடுக்கட்டு. கெட்ட வீலை தேர்ந்தெடுத்தா அவிய தலையெழுத்து அனுபவிப்பாவோ, நல்ல வீலை தேர்ந்தெடுத்தா அதுவும் அவிய தலையெழுத்து அனுபவிப்பாவோ.
சரிங்க ஆச்சி, இவ்வளவு தூரம் எடுத்து சொல்றிய, இந்த ஒரு வாட்டி ஓட்டை மாத்தி தான் போட்டு பார்ப்போமே. சுரேஷ் ரமேஷ் நம்ம இவிய பக்கமே சேர்ந்துக்கலாம்.
ஆ சரிங்கண்ணே.
ஏ சிங்கம் போலே, ஏ சிங்கம் போலே நடந்து வரோம் ஓட்டு கேட்க, நீங்க ஓட்டு அள்ளி மல்லி குட்டிக்கு போடு நீங்க. எம்மா நில்லுங்க. ஏ வாட்டி வா, நாங்க நடந்து போற வழியில வழியை மறைச்சு நிக்குதா. ஊருக்குள்ள இப்படி பர்மிஷன் இல்லாம கூட்டத்தை திரட்டுறியல, என்ன விஷயம்? ஏட்டி அதை எதுக்கிட்டே வாங்கிட்ட சொல்லணும்? ஏன்னா நான் ஊர் தலைவர் பொண்டாட்டி. ஏட்டி அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். ஆமா, இனிமே இந்த ஊர் தலைவர் மாற போறாரு.
என்ன சொல்லுதியே? ஆமாட்டி, உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு ஆளை இறக்கியிருக்கோம். ஓஹோ, அதனால தான் எங்களுக்கு வந்த ஆட்களெல்லாம் நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கீங்களோ? ஏ அம்மாடி, நாங்கள் ஒன்றும் பிடிக்கலட்டி, அவியலே உண்மை தெரிஞ்சு எங்கள் பக்கம் வந்திருக்காவோ. இது வரைக்கும் உன் புருஷன் ஏதாவது ஊருக்கு நல்லது செஞ்சிருப்பானா? இல்லை நீ தான் செய்ய விட்டுருப்பியா? ஏம்மா, ஊருக்கு நல்லது செய்யறதும் செய்யாததும் எங்க விருப்பம். ஆனால் வருஷம் முழுக்க நாங்கள் தான் ஊர் தலைவர். ஏடி, அது இந்த மாசத்தோட கட்டு, அடுத்த மாசத்துல இருந்து வேற ஒரு ஆளு ஊர் தலைவர் ஆக போகுது. எம்மா, அது எப்படி? அதுக்கு ஒருபோதும் நான் சம்மதிக்க மாட்டேன். ஏடி கிறுக்கி, நீ எதுக்கிட்டி சம்மதிக்கணும்? ஊர் மக்களாகி நாங்கள் சம்மதித்தால் போதும். நாங்கள் எல்லாரும் ஓட்டு போடுறது யாருக்கு தெரியுமா? உன் புருஷனுக்கு இல்லை, வேற ஒரு ஆளுக்கு. ஏம்மா, என் புருஷனை எதிர்த்து போட்டி போடுற அளவுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு சொல்லுங்க. எதுக்குட்டி வாங்கிட்டு எதுக்கு சொல்லணும்? எல்லாம் போர்க்களத்துல சந்திக்கலாம், தள்ளுட்டி. எப்ப நாங்க ஓட்டு கேட்க போறோம், தள்ளுட்டி. அப்படியெல்லாம் முடியாது, இவங்களுக்கு நாங்க காசு கொடுத்துருக்கோம். ஏட்டி, காசு கொடுத்தா ஓட்டு போடணும்னு அவசியம் இல்லையே. உன்னை யாரு காசு கொடுக்க சொன்னது? வழியை மறிக்காம தள்ளுட்டி நேராவது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன்.
ஏ அம்மா, கருப்பு காண்டாமிருகம் என்ன நிலை நிற்குது?
பாத்தீங்களா எல்லாரும் கண் குளிர பாத்தீங்களா டி? ஊர் தலைவராக இருந்து ஊர் பணத்தை அமுக்கி அமுக்கி அவளுக்கு ஆசை. ஆமா, பணக்காரியா ஆயிட்டாவோ, நல்ல பணம், சொத்து, ஊர் நிறைய இடம் அப்படின்ட்டு ஆனோன்னே இப்போ அந்த ஊர் தலைவர் பதவியை விட்டு கொடுக்க எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாத்தியலா?
ஆமா ஆச்சி, கண்ணுக்கு நேரா பார்த்ததுக்கு அப்புறம் தானே உண்மை தெரியுது. என்ன ஒரு திமிரு, என்ன ஒரு ஆதங்கம். ஊர் தலைவர் அவிய மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் எங்களுக்கெல்லாம் நிக்கிறதுக்கு தகுதி இல்லையா?
அதனால தான் உங்க முன்னாடியே வச்சு பேசினேன். எப்படி பேசிட்டு போற அந்த பொம்பளை? பொம்பளையே இவ்வளோ பேசுறானா, அப்ப அந்த ஊர் தலைவர் எவ்வளோ பேசுவாரு?
ஆமா ஆச்சி, இவ்வளவு நாள் நாங்க ஒரு கண்மூடித்தனமா இருந்துட்டோம். ஜூஸ் கண்ட இடமே சொர்க்கம்னு இருந்துட்டோம். இப்பதான் எங்களுக்கு தெரியுது.
அம்மா, ஆளாளுக்கு ஜூஸு ஜூஸுங்கல, அது என்ன ஜூஸ்ல? கம்பெனி பேரை சொல்லுங்க, ஆச்சு உங்களுக்கு வாங்கி தரேன்.
ஐயோ ஆச்சி, இது பத்து மணிக்கு மேலே தான் கிடைக்கும்.
பத்து மணிக்கு மேலையா? ஏன் டீ நம்ம ஒரு கடையிலலாம் இருக்காதோ?
ஐயோ ஆச்சி, இது பேர் பத்து மணி ஜூஸு. ஆமாம், நம்ம ஒரு கடையிலலாம் இருக்காது, ஊருக்கு வெளியே தான் இருக்கும்.
என்ன இளவோ. ஆமா, ஒரு நாள் ஆச்சிக்கு வாங்கி கொண்டு தாங்களே, நானும் ஒரு கிளாஸ் குடிக்கேன், எப்படிதான் இருக்குன்னு பாப்போமே.
ஓ my God.
சரி, நம்ம ஓட்டு கேட்க போவோமா?
ஆ சரிங்க ஆச்சி.